Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தான். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர் மற்றும் தாட்கோ சார்பில் பார்த்திங்கன்னா தொழில் முனைவோருக்கான இரண்டு நாள் கண்காட்சி வந்துட்டு இப்போ நடக்க இருக்குது. இன்றைக்கி நாளைக்கும் இருக்குது. அதை பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் வந்துட்டு இந்த இனிஷியேட் எடுத்து இதை பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினரில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களை ஊக்குவிச்சு அவங்களுக்கு வாழ்வாதார நிலையை மேம்படுத்துறதுக்காக ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த கண்காட்சி. இதில் பார்த்திங்கன்னா சின்ன லெவலில் செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ்லேருந்து பெரிய லெவலில் செய்யக்கூடிய பிஸ்னஸ் வரைக்கும் எல்லா சம்மந்தமான டீட்டெயில்டு எல்லாமே இந்த கருத்தரங்கத்தில் உங்களுக்கு சொல்லுவாங்க. ப்ளஸ் கண்காட்சியும் வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நானூற்றி பத்து வகையான கம்பெனிஸ் வந்துட்டு இதில் வந்து கலந்துக்கிறாங்க. இது full and full S C S T பிரிவினருக்காக மட்டுமே அவங்களுடைய தொழில் மேம்படுத்துறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேனு கவர்மெண்ட் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா எங்கே நடக்குதுன்னா நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடக்குது. இன்றைக்கி இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது. யாரெல்லாம் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ, உங்களுடைய பிஸ்னஸ் அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகணுன்னு நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, இல்லை சென்னையிலே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த கண்காட்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கும், ஐடியாக்கள் நிறைய கிடைக்கும். ஏன்னா இதில் சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே அவங்கவுங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் பிஸ்னஸ்க்கான எத்திக்ஸு, டெக்னிக்ஸு அந்த மாதிரி எல்லாத்தையுமே இதில் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதன் மூலமாக நமக்கு நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணி மேல் மேலே கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இப்போ ஒரு சின்ன லெவலில் இப்போ தான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, அது வந்து பெரிய லெவலில் கொண்டு போகணுன்னா இந்த மாதிரி கண்காட்சியெல்லாம் நீங்கள் போய் கலந்துக்கிட்டு அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக இதிலேருந்து நிறைய வந்துட்டு வழிகள் கிடைக்கும், நிறைய உங்களுக்கு தன்னம்பிக்கையும் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வரைக்கும் எப்படி நம்ம வாழ்க்கையில் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி முன்னேறி வர்றதுன்றதை எல்லாமே ப்ராக்டிக்கலாக அவங்கவுங்க அனுபவங்களையும் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது வந்து சென்னையில் இருக்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்கணும்னு இல்லை, நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இது வந்துட்டு ரெண்டு நாள் நடக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் கிளம்புனா கூட நாளைக்கு சென்னைக்கு வந்து நீங்கள் இந்த கருத்தரங்கத்தில் கலந்துக்கலாம். இந்த கண்காட்சியில் பார்த்து எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.